அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம ஐரோப்பியர்களின் வருகையில் ஒரு சில முக்கியமான கேள்விகள் பார்த்தோம். இந்த அதனோட தொடர்ச்சியாக இந்த கேள்வியில் இந்த வீடியோவில் இன்னும் சில கேள்விகள் பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் தலைநகரை கொச்சியிலிருந்து கோவாவிற்கு மாற்றியவர் நினோடி குன்ஹா. இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள் போர்ச்சுகீசியர்கள். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் போர்ச்சுகீசியர்களால் அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்ட இடம் கோவா. இது என்ன பண்ணலான்னா இப்படியும் கேள்வி கேட்கலாம். அதாவது அச்சு இயந்திரத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்கள், இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர்கள் அப்படின்னு கேட்டால் போர்ச்சுகீசியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை அச்சு இயந்திரம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு, அமைக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஐரோப்பிய எழுத்தாளரால் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணில் கோவாவில் அச்சிடப்பட்ட நூல் இந்திய மருத்துவ தாவரங்கள். பதினேழாம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசிய அதிகாரம் டச்சுவிடம் வீழ்ச்சி அடைந்தது. நெதர்லாந்து கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி இரண்டு. டச்சுக்காரர்கள் தங்களின் வர்த்தக மையத்தை நிறுவிய இடம் மகசூலிப்பட்டினம். அது எங்கே இருக்குதுன்னா ஆந்திர பிரதேசம். டச்சுக்காரர்கள் தங்கள் தலைநகரை பழவேற்காட்டிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு மாற்றிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு. பெடரா போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. பெடரா போரில் ஆங்கிலேயர்கள் டச்சுக்காரர்களை தோற்கடித்தனர். இது கேள்வி எப்படி வரலான்னா, பெடரா போர் எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது அப்படின்னு நம்மளுக்கு கேள்வி வரலாம். ஆங்கிலேயர்கள் மற்றும் டச்சுக்காரர்கள் அப்படின்னு விடை எழுதணும். நெக்ஸ்ட், பழவேற்காட்டின் மீது போர்ச்சுகீசியர்கள் கட்டுப்பாட்டை ஏற்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இரண்டு. கெல்ட்ரியா கோட்டை ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணில் பழவேற்காட்டில் டச்சுக்காரர்கள் கட்டினர். இது எப்படி கேட்கலாம்னா, கெல்ட்ரியா கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்கலாம். கெல்ட்ரியா கோட்டை கட்டப்பட்ட இடம் அப்படின்னு கேட்டால் பழவேற்காடுன்னு ஆன்சர் எழுதணும். ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு ஜஹாங்கீர் அவைக்கு வருகை புரிந்த மாலுமி வில்லியம் ஹாக்கின்ஸ். போர்ச்சுகீசிய கடற்படையை தோற்கடித்த ஆங்கில தளபதி தாமஸ் பெஸ்ட். எந்த வருடம்னா ஆயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டு. இடம் வந்து சூரத். ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணில் சூரத்தில் ஆங்கில வர்த்தக மையத்தை அமைக்க அனுமதி அளித்தவர் ஜஹாங்கீர். ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்தில் ஜஹாங்கீர் அவைக்கு வருகை புரிந்தவர் சர் தாமஸ் ரோ.
ஆங்கிலேயர்கள் தங்களது முதல் வணிக மையத்தை நிறுவிய இடம் மகசூலிப்பட்டினம். ஆண்டு வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்று. கோல்கொண்டா அரசின் முக்கிய துறைமுகம் மகசூலிப்பட்டினம். சந்திரகிரி மன்னர் சென்னப்ப நாயக்கரிடம் மெட்ராஸை குத்தகைக்கு பெற்றவர் பிரான்சிஸ் டே என்ற ஆங்கில வணிகர். அது எந்த வருடம்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது. இதில் வந்து சந்திரகிரி மன்னர் யார் அப்படின்னு கேட்கலாம். இல்லை சென்னப்ப நாயக்கர் ஆண்ட பகுதி எது அப்படின்னு கேட்டால் சந்திரகிரின்னு விடை சொல்லலாம். கொஸ்டின் எப்படி வேணா வரலாம். ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட முதல் கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜாப் சார்னாக் என்பவரால் ஒரு வர்த்தக மையம் அமைக்கப்பட்ட இடம் சுதானுதி. சுதானுதி, காளிகட்டம் மற்றும் கோவிந்தபூர் ஆகிய கிராமங்கள் பின்னாளில் கல்கத்தா நகரமாக வளர்ச்சி பெற்றது. இதில் வந்து என்ன செய்யலாம்னா பொருந்தாததை கண்டுபிடி அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வரும் இல்லையா? அதில் வந்து சுதானுதி, காளிகட்டம், கோவிந்தபூர், அப்புறம் இன்னும் வேற ஏதாவது ஒரு ஊரை கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த மூணும் தான் சேர்ந்து தான் கல்கத்தான்ற நகரம். ஸோ இது மூணும் ஒன்று. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறில் சுதானுதியில் வலுவான கோட்டை கட்டப்பட்டது. அது ஆயிரத்தி எழுநூறில் வில்லியம் கோட்டை என அழைக்கப்பட்டது. இது எப்படி கேட்கலான்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறில் கட்டப்பட்ட கோட்டை வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு டைரக்டாகவே கேட்கலாம். நான் வந்து அந்த இயரோட மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு இந்தியா ஆங்கில அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இது எப்படி இன்னும் மாற்றி கேட்கலாம்? இந்திய அரசு வந்து ஆங்கில அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்த ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படின்னு கேட்கலாம். டேனிஸ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கியவர் நான்காம் கிறிஸ்டியன். எந்த வருடம்னா ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு. தரங்கம்பாடியை டேனியர்கள் டானஸ்பெர்க் என அழைத்தனர். தரங்கம்பாடியில் அச்சுக்கூடத்தை நிறுவியவர் சீகன்பால்கு. இந்தியாவிற்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பிய நாடு பிரான்ஸ். இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை நிறுவியவர் கரோன். எந்த இடம்னா சூரத். பிரான்சின் இரண்டாவது வர்த்தக மையத்தை நிறுவியவர் மார்காரா. வருடம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது மகசூலிப்பட்டினத்தில். நெக்ஸ்ட் பாண்டிச்சேரியில் புனித லூயிஸ் கோட்டையை கட்டியவர் பிராங்காய்ஸ் மார்டின். ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்ட இடம் கோதன்பர்க். எந்த வருடம்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்று. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கில் கால்பர்ட் என்பவரால் உருவாக்கப்பட்டது. பாண்டிச்சேரி பிரான்சின் மிக முக்கியமான மற்றும் வளமான குடியேற்றமாக விளங்கியது.
இந்த காணொலியில் நாம் ஐரோப்பியர்களின் வருகை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வேற ஒரு லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.